ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து எட்டாம் திருமொழி ஆறாவது பாசுரம். போன பாசுரங்கள் வரையும் மத்ச, கூர்ம, வராக, நரசிம்ம, வாமன அப்படின்னு இந்த ஐந்து அவதாரங்களை பார்த்தோம். இப்போ ஆறாவது அவதாரம் பரசுராமன், அது உங்களுக்கு தெரியும். பாசுரம் எப்படி இருக்குது? வடிவாய் மழுவே படையாக வந்து தோன்றி மூவெழுகால் படியார் அரசு களை கட்ட பாழியானை அம்மானை குடியா வண்டு கொண்டு உண்ண கோல நீளம் மட்டுக்கும் கடியார் புறவில் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. வடிவாய் மழுவே படையாக வந்து தோன்றி மூவெழுகால் படியார் அரசுகளை கட்ட பாழியானை அம்மானை குடியா வண்டு கொண்டு உண்ண கோல நீளம் மட்டுகுக்கும் கடியார் புறவில் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. வடிவாய் மழுவே படையாக, வடிவாய்னா அழகாக, அழகான மழு, அதுக்கப்புறம் கூர்மையான மழு. இது வடிவுக்கு என்ன வேணால் போடலாம். ஒரு ஆயுதத்தினோட அழகு அது பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கணும், அது என்ன காரியம் செய்யணுமோ அந்த காரியத்தையும் நன்னா செய்யணும். அதனால் அழகாகவும் கூர்மையாகவும் இருக்கும் மழுவையே தன்னோட தன்னுடைய ஆயுதமாக கொண்டு வந்து தோன்றி பரசுராமனாக அவதரித்து. புரியுது நினைக்கிறவங்களுக்கு? வடிவாய் மழுவே படையாக வந்து தோன்றி, பரசு அப்படின்னு வடமொழி இல்லைன்னா மழு, மழுங்கிற ஆயுதத்துக்கு பேர் வடமொழியில் பரசு, அதான் பரசுராமன். வடிவாய் மழுவே படையாக வந்து தோன்றி மூவெழுகால் இருபத்தி ஓரு இருபத்தி ஓரு குலங்கள், மூவெழுகால் குடி மூவத்தோடு வம்சங்கள், மூவழி இருபத்தொன்று இருபத்தோரு இருபத்தொன்று மூவழுகால் படியார் அரசு களை கட்ட. படியார்னா இந்த படினா இந்த பூமி, இந்த உலகம். படியார் அரசு இந்த பூமியை ஆண்டு கொண்டிருந்த அரசு வம்சங்களை களை கட்ட அழித்த, களை கட்டின, களை கட்டினான் அவன் அப்படின்னு அர்த்தம். புரியுதுன்னு நினைக்கிறேன். வடிவாய் மழுவே படையாக வந்து தோன்றி மூவழுகால் படியார் அரசு களை கட்ட பாழியானை அம்மானை. பாழி அப்படின்னா பெரிய பாத்திரம், எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கி கொண்டிருக்கிற பாழி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். எல்லாவற்றுக்கும் காரணமானவன் கூட பண்ணலாம். எல்லா ஜ எல்லாத்தையும் உருவாக்குற, என்ன சொல்கிறது, எந்த சேம்பர்னு சொல்லலாம், ரியாக்ஷன் சேம்பர், அதுலேருந்து தான் உருவாகி எல்லாம் வெளியில் வருது. அப்படி பாழி யானை அம்மானை என்னுடைய எஜமானனை, பாழிக்கு உங்கள் கற்பனைக்கு விட்டுறேன், எல்லாவற்றையும் தன்னுள் கொண்ட பெரிய பாத்திரமாக இருப்பவன், எல்லாவற்றுக்கும் எல்லாவற்றையும் உற்பத்தி உண்டாக்கிறவனாக இருப்பவன், ஆதி காரணமாக இருப்பவன் அம்மானை என்னுடைய எஜமானனை. அப்படிப்பட்ட பரசுராமனை எங்கே பார்த்தேன்னு சொல்கிறார். குடியா வண்டு கொண்டு உண்ண, வண்டு வண்டு குடியா கொண்டு உண்ண, வண்டுன்னா குடியானா பெரிய கூட்டமாக வண்டுகள் வருது, அவைகளெல்லாம் சேர்ந்து உண்ணுகின்றது. என்னதை வண்டு என்ன சாப்பிட போகிறது? தேனை தான் சாப்பிட போகிறது. குடியா வண்டு கொண்டு உண்ண கோல நீலம் மட்டுகுக்கும். கோல நீலம்னா அழகிய நீலோத்பவ மலர்களிலிருந்து இந்த வண்டுகள் கூட்டம் கூட்டமாக வந்து தேனை உண்கின்றன. அதுவும் மண்ணில் அந்த கோல நீலம் மட்டு உகுக்கும், அந்த நீளமும் தேனை உகுத்துன்னு இருக்கு. எக்ஸ்பிளனேஷன் இங்கே இருக்குது. இவ்வளோ வண்டுகள் சாப்பிட்டாச்சுன்னா அந்த மலர்களில் எங்கே இருக்கும் தேன்? அவர் பெரியவாச்சான் பிள்ளை விஞ்ஞானத்தை சொல்கிறார், அந்த கோல நீல மலர்கள் அவ்வளவு தேனை உண்டு பண்ணித்தான் இந்த வண்டுகள் கூட்டம் கூட்டமாக வந்து அவற்றை பருகியும் இன்னும் தேன் அதிகம் இருந்து அவைகளெல்லாம் மலர்லேருந்து விழருது, உகுக்கும்னு கீழே விழருது. அதான் அதனால்தான் அப்படின்னு ஊர்வலத்தை சொல்லுகிறார். அப்படி ஆழ்வார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம சொல்லுவார் அவர். குடியா வண்டு கொண்டு உண்ண கோல நீலம் மட்டு உகுக்கும் கடியார் புறவில் வாசனை மிகுந்த சோலைகள் சூழ்ந்த, இல்லை நிலங்கள் எல்லா இடம் வாசனை இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. புறவுன்னா சோலை, அப்புறம் சுற்று சுற்று வட்டாரம் எல்லாமே கடியார் வாசனை மிகுந்த சுற்று வட்டாரத்தை கொண்ட அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம், புரிஞ்சுக்கலாம். கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. யாரை? அந்த பாழியானை அம்மானை. அந்த பாழியானை அம்மானை மூவழுகால் படியார் அரசுகளை கண்ட பாழியானை அம்மானை கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரம் முழுசாக பிடிச்சிடலாம் ஒரு தரம். வடிவாய் மழுவே படையாக வந்து தோன்றி மூவெழுகால் படியார் அரசுகளை கண்ட பாழியானை அம்மானை குடியா வண்டு கொண்டு உண்ண கோல நீலம் மட்டு உகுக்கும் கடியார் புறவில் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.